ஹாய்மா, ஹாய். வணக்கம் பாலா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அண்ணா காந்தி ஹாய்மா. சாப்பிட்டாச்சா? இன்னும் சொல்லுங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்களா? சுரேஷ் ஹாய் சுரேஷ். வா, நல்லா நக்கிட்டு கிழிச்சிட்டு போவ வாடா. நல்லா கிழிச்சிட்டு போவ வா. அங்கே கிழிக்கிறதுக்குலாம் ஆள் இல்லையா? இங்கே தான் கிழிக்கிறதுக்கு ஆள் இருக்கோ? ஹாய் ராஜேஷ். அப்படியா? அப்போ நீ நல்லா வேலை செய்யலைன்னு அர்த்தம் அங்கே. ஓகேவா? You all video super, thank you. ஹா அக்கா ஹாய்மா. லைக் பண்ணிக்கோங்க மறக்காமல். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்சிங் இருக்கும், அதோட ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆன்டி குயின் ஃப்ரெண்டு என்னடா பேசுகிற சசி? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுமா. அத்தை உன்னை பார்த்தா மூடு ஆகுது. அப்போ உன் பொண்டாட்டியை பார்த்தா ஏற்று வீட்டுக்காரனுக்கு மூடாகுமா? என்னை பார்த்தா உனக்கு மூடாயிருது. அப்போ அங்கே ஏன்னா இங்கே போனால் அங்கே எப்படி போக முடியும்? ஒரே நேரத்தில் என்ன பண்ண முடியும்? டின்னர்லாம் முடிச்சாச்சுமா.
அப்போ உங்கள் ஆத்தா ஜாமானத்தை நீ நக்குவ. சரி, அப்படி தானே? Okay okay. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சசிகுமார், ஃபஸ்ட்டு உங்கள் அம்மாவை திறந்து பாரு, அதுக்கப்புறம் உங்கள் அக்கா தங்கச்சி, அதுக்கப்புறம் சொல்லக்கூடாது, அப்புறம் சொல்லிடுவேன். சரியா? திறந்து பாரு இருக்கா இல்லையான்னு. வெற்றிவேலு ஸ்ட்ராபெரி ஒன்று ரெண்டு அனுப்பலாம், இல்லாட்டி ஒன்று அனுப்பலாம். அது என்ன மூணு? உன் பொண்டாட்டி, சரி உன் பொண்டாட்டி விட்டுருவோம். உங்கள் அம்மா, உங்கள் அக்கா, உன் தங்கச்சி மூணா? ஒன்று ஒன்று சேர்த்து அனுப்பு, உன் மகளுக்கும் சேர்த்து. அத்தை உன்னை போட ஆசை. வாழை அத்தை இது வந்து ஆன்ட்டி இது நல்லா இருக்கும், வந்து நீ போடுவ. அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் போடுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கா என்ன? ஊரில் இருக்கவெல்லாம் சேர்த்து வச்சு உங்களை போடுவான். அப்புறம் காட்டு அடிக்கிறேன். அப்போ காட்டினோன்னே உனக்கு வருது அப்படின்னா உனக்கு முதல் ஜாமான் கரெக்டாக இருக்கா ஃபஸ்ட்டு? ஏற்கனவே பக்கத்தில் இருக்கவளை வச்சுக்கிட்டே எந்திரிக்கலன்னு கேள்விப்பட்டேன். இப்போ நான் காமிச்சோன்னே எந்திரிச்சிரும், அப்படி தானே? சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிள் தொட்டு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. சில்வர் கோல்டு பர்சனல் இருக்குது, ப்ரைவேட்டாக இருக்குது. ப்ரைவேட்டாக வேணும்னா ப்ரைவேட்டாக ஜாயின் பண்ணிட்டு வாங்க. என்ன சாப்பிட்டேன்? மொச்சப்பயிர் குழம்பு சாப்பிட்டேன். அத்தை உன்னை பார்த்தா மூடாது, நான் கைமுட்டி எடுத்து இருக்கேன். அப்படியா? நல்லா அடிடா, நல்லா அடி. ஒரு நாளைக்கு ஒன்றுமே அடிக்கிறதுக்கு இல்லாமல் வறண்டு போய் திரிவ. Kannan Ram hi. Arun hi. Arun Arunkumar. Ayyappan super வணக்கம். கண்ணை வச்சு இப்படி பார்க்குறியா? ஓகே. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ்எம்எல் இருக்கும், மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. எல்லாம் நாரக்கூதி இழிச்சா பையில 1000 ரூபா போட்டு உனக்கு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண முடியல. வக்கெடுத்த நாயி நீ 10,000 போட போறியா? ஏல போ, மூடிட்டு போய் பாடு. போட்டா பெசாட்டி அப்படி அமுக்கிக்கிட்டு. சத்தியமூர்த்தி ஹாய். அண்ணியா Arun Arunkumar hi. Murugan Koilpatti hi. RKN hi. RKN. Comment பண்ணுற இடத்துல ஒரு எஸ்எம்எல் இருக்கும், அந்த எஸ்எம்எல் தொட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, சில்வர் கோல்டு இருக்குது, ஸ்பெஷல் இருக்குது, இன்ஸ்டா வீடியோ கால் இருக்குது, ஆடியோ கால் இருக்குது, வாட்ஸ்அப் கால் இருக்குது. தினேஷு ஹாய். தினேஷு எப்படி இருக்க? ஏல அத்தை இங்கே படுத்து காமிக்கங்காட்டி பக்கத்தில் இருக்க உங்கள் அக்காவை படுக்க சொல்லல முத. உன் மூஞ்சுக்கு மெம்பர்ஷிப் அப்படியா? அப்புறம் என்ன புண்டைக்கில் எவ்வளோ நேரம் நீ பார்த்த? ஏல வாட்ஸ்அப் கால் இருக்குது, ஸ்பெஷல் ஜாயின் பண்ணும். வாட்ஸ்அப் கால் இருக்குது, வாட்ஸ்அப் கால் ஸ்பெஷல். சில்வர் ஹார்டாக இருக்குமா? கோல்டுக்கு மேலே ஹார்டு கண்ணன் ராம். அப்போ நீ உங்கள் ஆத்தா புண்டையை தான் நக்கிக்கிட்டு இருக்க ஏல. அட நாரப்பையில நக்கிறதுக்கு இல்லாமல் அங்கே போய் நக்குன. சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் மணி ஆகி கொண்டு இருக்கிறது. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் இவனை மட்டும்தான் நான் அதிசயமாக அவங்க ஆத்தா பெற்றிருக்கா, 3 பழத்தோட சேர்த்து. ஏல 3 பழத்தோட ஏல உங்க ஆத்தா செத்தா? அடப்பாவிகளா, பெத்து போட்டு எங்கே தான் போனாலும் அந்த மகராசி. என்னடி எப்படி இருக்க? டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன்டா, டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியலையா என்ன? லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிள் தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க membership live. Hi dear baby, kiss பண்ணு. கிஸ்லாம் பண்ணிடுவோம், வெயிட் பண்ணி பண்ணுவோம். ஹாய் டியர் பேபி, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழம் நல்லா பெருசாக இருக்குது. அப்போ எனக்கு வேலை அங்கே நல்லா நடந்திருக்குன்னு அர்த்தம். உங்கள் வீட்டு பழம் சிறுசாக இருக்குன்னா நீ வேலையே பார்க்கலன்னு அர்த்தம். நானும் போட்டாச்சுல, போட்டாச்சு போட்டாச்சு. உங்களை எங்களை சொல்லலை, போடலைல, எடுக்கிறதுக்கு துட்டு இல்லை, அதனால் போடலை. ஃப்ரீயாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அந்த எஸ் சிம்பிளை தொட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க.
Lips super, thank you. Like போட்டாச்சு. Okay okay okay. வீட்டில். ஹாய்மா, ஹாய். மெம்பர்ஷிப்னா என்ன? ஜாயின் பண்ணி பாருங்க. செல்லம் அழகு, ஹாய் பேபி, ஹாய் ராஜேஷ். இனிய இரவு வணக்கம். Thank you thank you thank you. முளையை காட்டு, நீ ஜாயின் பண்ணி வந்து பாருடா இளிச்சா பையல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? How are you? Hi Murugan, hi Babu, hi Arun. போடலடா, ஏன்டா நீ வேற. Hi, how are you? Try பண்ணேன், எங்கே போனேன்? ஹாய் சதீஷ்குமார். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you. எப்படி ஜாயின் பண்ணுறது? கமெண்ட் பண்ணுற இடத்துல ஒரு எஸ் சிம்பிள் இருக்கும், அதை தொட்டு சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்வர் கோல்டு வருமா? செக் பண்ணி பாருடா, வந்து ஜாயின் பண்ணிட்டு வா. இன்ஸ்டாவில் கோல்டில் ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இன்ஸ்டாகிராம்.